ஹாய், நான் டாக்டர் அருண் பிரசாத். உங்களுக்கு முட்டி வலி இருக்கா? உங்கள் டாக்டர் உங்களுக்கு முட்டி ஆப்ரேஷன் தான் பண்ணணும்னு சொல்லிட்டாரா? முட்டி வலினால ரொம்ப சிரமப்படுறீங்களா? உங்களுக்கு தெரியுமா, தொண்ணூத்தஞ்சு சதவீதம் முட்டி ஆப்ரேஷன் வந்து ஓவர் டயக்னோசிஸ். ஓவர் டயக்னோசிஸ் அப்படின்னாக்கா உங்களுக்கு தேவையில்லாமல் சர்ஜரி பண்ணுறது, சரிங்களா? ஸோ முட்டி வலிக்கு ஆப்ரேஷன் மட்டும்தான் நிரந்தர தீர்வா? இதை தவிர வேற வைத்தியம் இல்லையானா கண்டிப்பாக இருக்குங்க. நிறைய மெத்தட்ஸ் ஆஃப் ட்ரீட்மெண்ட் இருக்குது, சரிங்களா? அதாவது நீங்கள் ஏலேருந்து தான் இசட் போகணும். நீங்கள் ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே சர்ஜரி அப்படிங்கிறது தேவையில்லாத ஒன்று. ஸோ இப்போ என்னென்ன ஆப்ஷன் ஆஃப் ட்ரீட்மெண்ட் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஒன்று, ஃபர்ஸ்ட் டிகிரி. அதாவது நீங்கள் ஃபர்ஸ்ட் ஒரு முட்டி வலின்னு ஒன்று வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் பண்ண வேண்டியது பேசிக் மருந்து மாத்திரை கொடுப்பாங்க, சரிங்களா? எடுத்துக்கலாம். ரெண்டாவது பிசியோதெரப்பி பண்ணலாம். பிசியோவில் ரெண்டு மூணு மெத்தட் இருக்கு. இப்போ நார்மல் பிசியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மல் இந்த இன்டர்ஃபெரன்ஷியல் தெரப்பி, அல்ட்ராசவுண்ட் தெரப்பி, அதுக்கப்புறம் இந்த வேக்ஸ் பாத், இந்த மாதிரி விஷயங்கள் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் எக்ஸசைஸ் கொடுப்பாங்க. ஸோ இப்போ இதை நீங்கள் சரி பண்ணிட்டு ப்ராப்பர் எக்ஸசைஸ் பண்ணீங்கனால உங்களால் ஒரு அஞ்சு வருஷம், இந்த மூணு வருஷத்துலேருந்து அஞ்சு வருஷம் வரைக்கும் உங்களுக்கு சர்ஜரி இல்லாமல் உங்களோட முட்டி வலியை கண்ட்ரோல் பண்ண முடியும். ரெண்டாவது திருப்பி ரீஜெனரேட் பண்ண முடியும், நம்பர் ஒன். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பிஆர்பின்னு சொல்லுவோம், ஓசோன் தெரப்பின்னு சொல்லுவாங்க. நிறைய டாக்டர்ஸ் பண்றாங்க. பிஆர்பி அப்படின்னா நம்மளோட ஓன் பிளட் செல்ஸ் எடுத்து நம்ம அந்த பிளட் செல்ஸ்ல இருந்து நீங்க பிளாஸ்மா செப்பரேட் பண்ணி உங்களுக்கு கார்டேஜ்ல முட்டியில ஊசி போடுறதுங்க. இது ஒரு மெத்தட் இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹைலனோரிக் ஆசிட்னு சொல்லுவாங்க. ஹைலனோரிக் ஆசிட் நீங்க எடுத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா உள்ள இருக்க ஜவ்வு இயற்கையாகவே திருப்பி சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது ஆப்ரேஷன் இல்லாம நீங்க ஜவ்வு வளர வைக்கிறது, ஜவ்வு இது பிஆர்பி இன்ஜெக்ஷன் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிளேட்லெட் தெரப்பின்னு ஒரு மெத்தட் ஒன்று இருக்குங்க, இப்போ பண்றாங்க. அதாவது உள்ள உங்களை ஒரு உங்களோட ஜவ்வுல இருந்து ஒரு சின்ன பார்ட் மைல்டு ஒரு ஆர்த்ரோஸ்கோபில எடுத்துட்டு ஸோ அதை டிஷ்யூ கல்ச்சர் பண்ணி திருப்பி வளர வைக்கிறது, இந்த மெத்தட் ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குளுக்கோஸ்மைன் சல்பேட் அண்ட் கான்ட்ரின்னு சொல்லுவாங்க. இது ஆக்சுவலாக சப்ளிமெண்ட் கேட்டர்ல வரும். ஸோ இந்த சப்ளிமெண்ட் கே நீங்கள் வந்து ஒரு த்ரீ மந்த்ஸோ ஒரு சிக்ஸ் மந்த்தோ நீங்கள் கண்டினியூஸாக எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் நிறைய மார்க்கெட்டில் அவைலபிள் கிடைக்குதுங்க, நிறைய கம்பெனிஸ் கிடைக்கும். இது நிறைய ரிசர்ச் பேப்பர்ஸ் இருக்கு, ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஒரு சிக்ஸ் மந்த் அளவுக்கு, அது மூணு மாசத்துல இருந்து ஆறு மாசம் வரைக்கும் நீங்கள் எடுத்தோம் அப்படின்னா இயற்கையாகவே நேச்சுரலாக வந்து உங்களுக்கு ஜவ்வு திருப்பி வளர்ந்துருது அப்படிங்கிறது நிறைய ஸ்டடீஸ் இருக்கு, ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி நிறைய மெத்தட்ஸ் ஆஃப் ட்ரீட்மெண்ட் இருக்குங்க. அதுக்கப்புறம் இந்த கைரோ பிராக்டர்னு சொல்றாங்க இல்லையா, கைரோ வித் மேனுவல் தெரப்பி பிசியோல பொசிஷன் அலைன்மெண்ட் மாத்துறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பல்ஸ்டு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃப்ரீக்வன்சின்னு சொல்லிட்டு இதெல்லாம் ஒரு மேக்னெட்டிக் பேஸ் பண்ணி ஜவ்வை திருப்பி நார்மல் பொசிஷன் கொண்டு வரதுங்க. இந்த மாதிரி மெத்தட்ல உங்களுக்கு வந்து சர்ஜரி இல்லாம உங்க மூட்டை பழைய நிலைக்கு, அதாவது நீங்க ஒரு ஐம்பது வயசுல இருக்க மூட்டை வந்து ஒரு முப்பது வயசுல உங்க மூட்டை எப்படி இருந்ததோ அந்த மாதிரி கொண்டு வர முடியும். இது எல்லாத்தோட மோஸ்ட் அட்வான்ஸ்டு ரீசெண்டா வந்திருக்கிறது எம்எஸ்பிடி தெரப்பின்னு சொல்லுவாங்க, மாலிகுலர் பயோஸ்டிமுலேஷன் தெரப்பி. யூகே யூஎஸ்ல மட்டும்தான் இந்த ட்ரீட்மெண்ட் இருக்குங்க, ஜெர்மன்ல இருக்கு. இப்போ ரீசெண்டா வந்து இந்தியாஸ்லயும் ஒரு சில இடத்துல வந்து கொண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இது என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு அஞ்சுல இருந்து ஒன்பது செஷனுக்குள்ள நீங்க எடுத்தீங்க அப்படின்னா உங்க வித்தின் இயர்ல உங்க முட்டி பழையபடி நீங்க இயற்கையா உங்களுக்கு இப்போ ரீஜென்ரேட் ஆகும். அதாவது எங்கெங்க ஜவ்வுல காயம் இருக்கோ அது இயற்கையாக குணப்படுத்தி கம்ப்ளீட் நார்மல் முட்டியா ஒரு வருஷத்துல மாற்ற முடியும்.